போன்ஜூர், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் ஒரு தக்காளி சோறு செய்ய போகிறாங்க மத்தியானத்துக்கு. அதை வந்து மேம் தான் நான் வந்து உங்ககிட்டயே வந்து அதை எப்படி செய்யறதுன்ட்டு நான் வந்து காட்ட போகிறேன். சரிங்க, அது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து இதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்துக்கினேன். அந்த ரெண்டு வெங்காயத்தை வந்து நான் பாருங்கள் இந்த மாதிரி வந்து மெலிஸ் மெலிசாக சீவி வச்சுக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக மெலிசாக சீவிது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சுங்க இப்போ வேலை. அதே போலயே வந்து தக்காளி பழமும் வந்து நான் அதே போலயே தான் சீவினேன். அதே போலயே சீவிக்கிறாங்க நான் இந்த தக்காளி பழத்தையும். இப்போ வந்து நம்ம இதுக்கு அரிசி வந்து ஊற வைக்க போகிறோம். எப்படின்னாக்கா வந்து நான் ஒரு வேறு அரிசிக்கு வந்து ரெண்டு வேறு தண்ணி வந்து நான் போட்டுக்கிறாங்க. இதை வந்து நம்ம நல்லா வந்து ஒரு மூணு நாலு வருஷம் நல்லா கழுவிடணும். கழுவிட்டு நீங்கள் அதை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை எடுத்து எட்டை வச்சுட்டாக்கா நம்மளுக்கு போதும். தெரியுதுங்களாங்க? அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து நான் தூள் வந்து ரெடி பண்ணுறேன். மேச கரண்டியில் வந்து கால் கரண்டி மஞ்சள் தூள் போட்டேன். ஒரு கரண்டி வந்து மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். ஒரு கரண்டி வந்து கரம் மசாலா தூள், ஒரு கரண்டி கறி பவுடர் போட்டுக்கிறாங்க. ஓகேங்களாங்க. என்கிட்ட வந்து இஞ்சி பூண்டு வந்து என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதனால் வந்து நான் தூள் போட்டுறேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை போடுங்க. ஓகேங்களாங்க, ஒரு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நம்ம ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நான் அந்த கறி இலை தாளிப்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நம்ம மேற்கொண்டு வந்து பெருஞ்சீரகமும் ஏலக்காவும் தான் போட போகிறோங்க. அவ்வளோதான். பட்டை, கிராம்பு, கறி இலை அந்த ரவங்க போட்டுட்டு பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய் இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து நம்ம ரொம்ப தீயெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்தில் நம்ம வந்து அதை எடுத்துடணுங்க. நம்ம அது வரைக்கும் வந்து நம்ம இதை வந்து நம்ம பொரிய வைக்க போகிறோம். அப் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறாங்க நான். பாருங்கள், நல்லா கண்ணாடி போல் வந்து நல்லா அது பொரிஞ்சிருச்சு பாருங்கள். உங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப அதை பொரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களாங்க. இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே நம்மளுக்கு போதும். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இந்த வெட்டி வச்சுக்கிற தக்காளி பழத்தை வந்து நம்ம போட போகிறோங்க. ஓகேங்களாங்க. இந்த தக்காளி பழம் பாருங்கள், நான் வந்து அந்த அதே மஷினில் தான் நான் வந்து அதை சீவுனேன். ரொம்ப அழகாக மெலிசாக வந்துக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் தண்ணி விடுது. நம்ம வந்து அந்த தண்ணிலாம் வந்து கொஞ்சம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அதை பொரிக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் புதினாவும் கொத்தமல்லி கீரையும் நான் போட்டுக்கிறாங்க. அதில் அதில் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அதை நல்லா பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறம்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த தூளுங்களை வந்து நம்ம கொட்டிட வேண்டியதாங்க. கொட்டிட்டு இந்த தூள் வந்து அந்த வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து அதை கொஞ்சம் நம்ம பொரிய வைக்கணும். ஓகேங்களாங்க. இந்த பாருங்கள், நல்லா நம்ம வந்து தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னாக்கா வந்து அந்த தக்காளி பழம், அந்த வெங்காயம் அதெல்லாம் வந்து லேசாக நம்மளுக்கு சொத சொதன்னு இருக்குது பாருங்கள், அந்த மாதிரியே இருக்கும். நம்ம இதுலேயே வந்து நம்ம வந்து நம்ம அழகாக பொரித்து எடுத்துட வேண்டியதாங்க. ஓகேங்களாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் அதில். அவ்வளோதாங்க. நம்ம வந்து தே கொஞ்சமாக போட்டுக்குவோம். அப்புறம்லாம் பத்தலைனாக்கா நம்ம மேற்கொண்டு போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுருவோங்க. அரிசியை போட்டுட்டு அதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம்லாம் வந்து நான் ஒரு வேற அரிசி போட்டேன். இப்போ வந்து நான் ரெண்டு வேறு தண்ணி வந்து நான் அதில் ஊற்ற போகிறேங்க. நான் இதை வந்து நம்ம ஊற்றிட்டு அது நல்லா கிளறிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து இதை வேக வைக்கணும். தெரியுதுங்களாங்க? நீங்கள் வந்து அந்த தம்மு போடுறது அதெல்லாம் தேவை கிடையாது. ஏன்னா இந்த அரிசி வந்து ப ரீ பஸ்மதி தான் நான் வந்து இன்ஃபா கசி சொல்லுவாங்க பாருங்கள், அதில் தான் நான் வந்து செய்கிறேன். ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வந்து ரொம்ப நேரம்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து இப்போ உப்பு பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒரு கேஸ் நிமிஷம் நம்ம வேக வச்சாலே போதுங்க. சூப்பரான தக்காளி சோறு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வளாங்க, இங்கே பாருங்கள், சூப்பரான தக்காளி சோறு ரெடி.
இன்றைக்கி நான் உங்களுக்கு தக்காளி சோறு செஞ்சுக்கிறேன். அது கூட வந்து நம்ம வந்து எறா வறுவல், எறா பொரிச்சி, கறி விந்தாளி, நம்ம என்ன வேணாலும் சாப்பிடலாம். மீன், எறா, நண்டு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. உண்மையாகவே வந்து இந்த தக்காளி சோறு வந்து எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாமாங்க? ம், செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இதை செஞ்சு பாருங்க. ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸியான ரெசிபி இது. எல்லாருக்குமே செய்ய தெரியும். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இன்னைக்கு நான் வந்து எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிக்கிறாங்க. ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.